வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காணொளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது பகுதி, நான் வாழும் பகுதி சென்னை நன்மங்கலம் அம்பேத்கர் சாலை மற்றும் முத்தையா நகர் குடியிருப்பு வாசிகள் சங்கத்தின் ஆண்டு விழா, பதிமூணாவது ஆண்டு விழா நேற்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பகுதியினுடைய கவுன்சிலர்கள் அவங்கெல்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களாக வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்திருந்தாங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி நாடகம் ஒன்று அரங்கேற்றினோம். அந்த நாடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தினுடைய நிகழ்வுகள் சம்பந்தமாகவே ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி நாடகத்தை அரங்கேற்றினோம். எல்லாரும் பார்த்து ரசித்தார்கள். ஸோ இந்த நாடகம் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வந்து ரிஹர்சல் கூட நேற்று ஏற்கனவே பார்க்க முடியல. இருந்தாலும் ஒரு நாள் தான் ரிஹர்சல் பார்க்குறதுக்கு ஒத்துழைத்தார்கள். ஸோ அந்த அளவுக்கு தான் டைம் இருந்தது. ஏன்னா எல்லாருமே பிஸி, எல்லாருமே ஆஃபீஸ் போ போகிறவங்க. ஸோ இருந்தாலும் இந்த அழுத்தத்துக்கும் தாண்டி இருவர் வந்து சீலா அக்கா மற்றும் அன்புக்கரசி அக்கா ரெண்டு பேரும் வந்து இந்த நாடகத்தில் நடித்தாங்க. அது போக நானும் எனது குழந்தை பிரகல்யா ரெண்டு பேரும் நடிச்சிருந்தோம். ஸோ நான்கு பேர் சேர்ந்து, அது போக ஒரு கௌரவ தோற்றம் அப்படின்ன மாதிரி மதுசூதனன் அவர்களும் நடித்திருந்தார். அவர் வந்து திடீர்னு உள்ள இழுத்து போட்டோம் அந்த நாடகத்தில். ஸோ இந்த ஒரு இடம் வந்து எம்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எல்லோரும் பார்த்து ரசித்தார்கள், சிரித்தார்கள். ஸோ அந்த நாடகத்தை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த நாடகத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், கொஞ்சம் வந்து இந்த நாடகம் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ட்ராக் ஆனாலும் மன்னிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சில இடங்களில் கொஞ்சம் மிகைப்படுத்திய பேச்சு உள்ளே வந்துருச்சு. அது போக நம்மளுடைய ஆடியன்ஸ், வந்திருந்த ஆடியன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் பின்னாடி இருக்கிற ஆடியன்ஸ்லாம் வந்து அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஷன் பேசிக்கிட்டு இருக்கிற சவுண்டு, அது போக குழந்தைகள் கத்துற சவுண்டு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இடையூறாக இருக்குது. ஸோ இனிமே வரக்கூடிய நிகழ்ச்சிகள், நம்ம நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் வந்து வந்திருக்கிற விருந்தினர்கள், வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து கொஞ்சம் பொறுமையாக அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. காணொலியை பார்த்து மகிழுங்கள். அதுபோக மற்ற நிகழ்வுகள், பரதநாட்டியம் எல்லாமே நடந்தது. அதெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் ஒவ்வொரு நாளாக கொடுக்குறேன். மிக்க நன்றி. என்னம்மா
பீச்சுக்கு போலாமா?
ஏம்மா இன்னைக்கு வந்து சங்க ஆண்டு விழா இருக்குமா, எப்படிம்மா பீச்சுக்கு போக முடியும்? அதெல்லாம் போக முடியாமா.
போங்கப்பா, அங்க ஒரே வயசானவங்களா இருப்பாங்கப்பா.
எனக்கு போர் அடிக்கும்பா.
அம்மா, இது வந்து நம்ம சங்கம்மா, நம்ம பகுதியை நம்ம தாம்மா பார்த்துக்கணும்.
சரிப்பா, சங்கம்னா என்னப்பா?
சங்கம்னா என்னன்னா, ஒரு பொது நோக்கத்துக்காக எல்லாரும் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு மின்சார வசதி, சாலை வசதி இதையெல்லாம் உருவாக்கி நம்மளுடைய பிரச்சனைகளை ஒரு ஊராட்சி மன்றத்தின் மூலமாக நம்ம அணுகி பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தாம்மா சங்கம்.
சரிப்பா, எனக்கு ஒண்ணு தோணுதுப்பா.
என்னடா தோணுது?
சங்கத்தை இப்ப நான் இங்க கூட்டு வரவா?
ஆ, கொண்டு வாடா. சங்கத்தை கொண்டு வந்துருவியா உடனே? பாரு.
இப்ப பாருங்க,
ஆ, ஐயோ, என்ன பண்ண போற?
இது என்னது?
சங்கு, கம்மு,
இது என்னது? இப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுங்க.
சங்கம். அட பாவிங்களா, நீ என்ன
சரி,
இது மதுரை காமெடி ஆச்சே, விஜய் டிவி எப்படி இருக்கீங்க?
சங்கக்காரமா? ஏன் ஏன் என் புள்ள இவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ட் ஆகும்னு அப்துல் கலாம் கூட நினைச்சிருக்க மாட்டாங்க.
மதுரை வீரன் தானே.
ஐயோ. அடுத்து காட்சி ஒன்று முடிந்தது. அடுத்தது காட்சி இரண்டு. சரிங்களா?
ஏங்க தேங்காய் சட்னி அரைக்கட்டுமா, புதினா சட்னி அரைக்கட்டுமா?
நீ எந்த சட்னி கொடுத்தாலும் வாயில வைக்க முடியாதும்மா. நான் பேனை பார்க்குறதா பாப்பாவை பார்க்குறதா ரெண்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, பாப்பாவை பார்த்து பேப்பர் படிச்சு.
என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ எது வேணாலும்
ஏன்பா எப்ப பாரு லேப்டாப்பே வச்சுருந்தா அந்த குழந்தை இந்த வீட்டு வேலையெல்லாம் யார்ப்பா செய்யுது? சரி விடுங்க, என் குழந்தை விடுங்க விடுங்க. பாப்பு, தேங்காய் சட்னி வேணுமா, தக்காளி சட்னி வேணுமா?
இவங்க அரைக்கிற சட்னியே சட்னி மாதிரி இருக்காது.
சேம்.
ஏடி பாப்பா, என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது. என்ன சட்னி வேணும்?
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா.
சட்னி வேணுமா? சரி
சட்னி எது வேணா அரைங்க.
சரி, வேலையை பார்ப்போம். காலை எந்த சட்னி போட்டாங்க எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. என்னம்மா இது சுவிட்ச் ஆன் ஆகல? சரி மிக்சி போடும்.
அசோசியேஷன் இருக்கு.
ஓ my God, சமத்தடி, அறிவாளி பிள்ளடி. டக் டக். அக்கா அக்கா
யாருமா? பக்கத்து வீட்டுக்காரி வந்துட்டியா?
அக்கா
காலையிலேயே வந்துட்டா. ஐயோ, எனக்கு வேற வேலை கிடக்கே. ஆண்டு விழா ஆண்டு விழா வேற இருக்கு. எந்த வேலையை செய்யறது? இவ வேற கூப்பிடுறா. என்னம்மா?
அக்கா, என்னக்கா ஆண்டு விழா தான் நடக்க போதா?
ஆமா, தெரியாதா?
ஆமாக்கா, ஒரு ஹெல்ப்புக்கா. நீ ரொம்ப பிஸியா இருப்பேன்னு தெரியும், அதனால ஒரே சின்ன ஹெல்ப்பு தான்.
சொல்லு சொல்லு, வந்துட்ட சொல்லு.
இல்ல சுவிட்ச் போட்ட மிக்சியும் அரையில, கரண்ட்டும் இல்ல. உங்க வீட்டுல மட்டும் கரண்ட் இருக்கிற மாதிரி இது கரண்ட் இருக்கா?
கரண்ட் எங்க இருக்கு? எங்க வீட்லயும் சுவிட்ச் இருக்குல்ல. என்ன பேசுற நீ? ஆ, எங்க கரண்ட் எங்க இருக்கு? காலையில இருந்தே கரண்ட் இல்ல, ஒரு வேலை செய்ய முடியல.
அக்கா, இன்னும் நிறைய இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி டக்குன்னு கரண்ட் வர வைப்பியா? வரவேக்கா.
சரி இரு, ஒரே நிமிஷம் இரு. ஹலோ சார், அசோசியேஷனா சார்?
ஆமா
சார் சார் பொறுப்புல இருக்கிற பருப்பு தானே
ஆமா ஆமா, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
நீங்களே தானே? சார் சார் சார், பக்கத்து வீட்டுக்காரி தொல்லை தாங்க முடியல சார்.
ஆமா ஆமா, நான் தான் நான். அப்படியா?
கொஞ்சம் ஆமா சார், காலையிலே வந்துட்டா, கரண்ட் இல்லையா? எங்க வீட்லயும் தான் சார் கரண்ட் இல்ல. கொஞ்சம் சார் ப்ளீஸ் சார், கொஞ்சம் தர சார்.
எங்க வீட்லயும் கரண்ட் இல்லம்மா. என் பொண்டாட்டி எனக்கு தோசை கூட தர மாட்டேங்காமா. காலையில பூரா பட்னியா இருக்கம்மா.
ஞாயிற்றுக்கிழமை வேற கறியை வேற வாங்கிட்டு வந்து வச்சுட்டாரு எங்க வீட்டுக்காரரு.
அப்படியா?
என்ன பண்றதுனே தெரியல.
சரி
கொஞ்சம் எப்படியாவது ஒரு கரண்ட்டுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார்.
சரி, ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமா, நான் அந்த ஒரு நிமிஷம்.
ஹலோ, ஆ ஹலோ, இபி சாருங்களா? ஆ sir, E B engineer sir. Sir, இந்த நம்ம அம்பேத்கர் சாலையில் கரண்ட் இல்லை, எப்போ சார் கரண்ட் வரும்? இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்துருமா? அப்படியா சார்? ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். சீக்கிரம் கொஞ்சம் பார்த்து விடுங்க சார். நம்ம மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரே வேர்வையாக இருக்குதுன்றாங்க, சம்மர் வேறு நெருங்கிடுச்சு sir. Please sir, please sir, thank you sir. Okay sir, thank you sir, thank you sir, thank you sir.
நாங்களாம் ஃபோன் பண்ணா உடனே எடுக்கவே மாட்டாங்க.
அடுத்து ஏங்க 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 இருங்க, ஏதோ பக்கத்து வீட்டுல சத்தம் கேக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அம்மா இது பெருக்கி போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீங்க பாப்பா மட்டும் பாத்துக்கோங்க, காஃபியை மட்டும் போட்டு வைங்க, இதோ வரேன்.
எட்டி பார்த்துட்டாலா அவ்வளவுதான், விடிஞ்சிருச்சு. அவ முகத்துல முழிச்சிட்டு போனா விளங்குன மாதிரி தான். பெருக்குவோம் சீக்கிரமா.
நான் அதான் என்ன தள்ளுற? யார் வீடு எது வீட்டுல இது எல்லா குப்பையும் இப்படிதானே பெருக்கி பெருக்கி தள்ளுற?
இது என் வீடு, என் வீட்டுக்கிட்ட நான் பெருக்கி தள்ளுறேன். நீ என்ன இங்க வந்து இங்க என் வீட்டுக்கிட்ட பெருக்கி தள்ளிக்கிட்டு இருக்க? நீ தள்ளு.
நீங்க பாரு, நான் அதுதான் சொல்றேன்.
இங்க பார், ஒழுங்கா தள்ளு, அடிச்சிருவேன் நான்.
இங்க பாரு. ஏங்க யாருங்க அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணினது? சண்டை போட்டுக்கிறேன் என்ன
சார் சார் சார், ஒரே நிமிஷம் சார்.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
இதே தொல்லையா போச்சு. டெய்லி கூட்டி கூட்டி என் வாசல தள்ளுறா சார்.
சார்? காத்து அடிக்கிற எல்லா குப்பையும் இங்க வந்துருது சார்.
டெய்லி குப்பை வருது சார். இங்க பாருங்க சார், கொஞ்ச நேரம் இருங்க சார்.
இதுதான் சார் எங்க வீடு. சார் சார் நீங்க பேசுறத கேட்காதீங்க சார்.
நான் சொல்றேன் கேளுங்க சார். சார், குப்பைய எங்க போடணும்?
சார் சார்
குப்பைய எங்க போடணும்?
குப்பையா குப்பை தொட்டியில் போடணுமா?
இங்க பாருங்க, இந்த தெருவுல நான் வந்து புதுசா குடியிருக்கிறேன்.
குப்பை தொட்டில போடணுமா? குப்பை
இந்த அம்மா பத்து வருஷமா இருக்கு. அதனால பெரிய பெரிய தள்ள நான் கேட்க கூடாதா? இல்ல எனக்கு பயங்கர கோவ கோவமா வருது சார்.
சார் சார் சார், குப்பை டெய்லி குப்பை தொட்டி குப்பை வீட்டுக்கு வருது. நம்ம அசோசியேஷன்ல இருந்து ஏற்பாடு பண்ணி குப்பை தொட்டி வருது. சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறேன் சார்.
சார் காலைல ஆறு மணிக்கு எங்க சார்
அதனாலதான்
ஏம்மா ஏம்மா நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்கம்மா.
குப்பை தள்ளுறது? நான் இப்பதான் சார் தள்ளுவேன்
சரிம்மா சரிம்மா, இருமா, நானே வேணாலும் குப்பை அள்ளி போடுறேம்மா. ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா, ப்ளீஸ்மா.
சார்.
சரிம்மா அம்மா, சரிம்மா சரிம்மா, நாங்கள் அசோசியேஷன்ல தான் இருக்கோம்.
சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்றீங்க. இன்னைக்கு ஒரு ஏற்பாடு பண்ணக்கூடாது. ஆறு மணிக்கு வர மாதிரி எங்க வீட்டுக்காரருக்கு சட்னி அரைக்கணும்.
இங்கே பாருங்கம்மா, அதாவது நம்ம பஞ்சாயத்து யூனியன்ல இருந்து நம்ம சங்கத்தின் மூலமா பேசி வச்சு நமக்காக குப்பை தொட்டி வந்து டெய்லி குப்பை எடுக்கிறதுக்கு ஆளுங்க வராங்க, தள்ளுவண்டி கொண்டு வராங்க. உங்களுடைய குப்பையை நீங்க அதில் தானே போடணும், அதில் போடணுமா? ஏம்மா நீங்க குப்பையை அதில் போடாம இப்படி பண்றீங்க? ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டீங்கன்னா எப்படி? இங்க பாருங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். அது போக இந்த மரக்கழிவெல்லாம் எடுக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா டிராக்டர் வேற அனுப்புறாங்க. எல்லாமே அனுப்புறாங்க, உங்களுக்கு எல்லாமே பண்றாங்க. அப்படி இருந்து இந்த குப்பை போடுறதுக்கு இப்படி சண்டை போடுறீங்களே. ஏங்க இங்க பாருங்க, இங்க வாங்க. என்ன நீங்க குப்பையை போட்டுட்டு குப்பையை போட்டுட்டு நீங்க வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வீட்டுக்கார்ட்ட போய் வீட்டுக்கார்ட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க.
என்னங்க நீங்க ஏன் எங்க வீட்டுக்காரர் வேற பசியா இருப்பாங்க, பசி தாங்க மாட்டாருங்க.
குப்பை போட்டுட்டு இருக்கீங்க.
ஏமா உப்புமாவது கிடைக்குமா?
அது சார் நீங்க வெயிட் பண்ணுங்க சார், உப்புமாலாம் கிடையாது, வெயிட் பண்ணுங்க சார்.
ஏப்பா இருப்பா, முக்கியமான பிரச்சனை போய்கிட்டு உட்காந்து.
இங்க பாருங்கம்மா, அசோசியேஷன்ல இருந்து நாங்க கரண்ட் கொடுக்குறோம், கரண்ட் எல்லா பிரச்சனையும் நாங்க தீர்க்கிறோம்.
இப்போ பாருங்க, இந்த குப்பைக்கு நீங்க இப்படி சண்டை போட்டீங்கன்னா நாங்க இப்ப என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, ஒன்றிய அரசு இந்த இது குப்பையை எடுக்கிறதுக்கு ஜிஎஸ்டி போடலாமா அப்படின்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம்.
ம், ம்.
அதனால கொஞ்சம் கவனமா இருங்க.
ஐயோ, ஜிஎஸ்டியா? குப்பைக்கா? ஆமா ஆமா, சிங்கப்பூர்ல எச்சு துப்புனாலே
என்னது எச்சு துப்புனா வரியா?
ஒழுங்கா இங்க பாரு, ஒழுங்கா ஒத்துமையா இருக்குதா கத்துக்கோ.
ஐயோ. சரி, ஒரு ஒரு நாள் நான் பிரிக்கிறேன், நீ ஒரு நாள் குப்பை அள்ளிடு.
இல்லைன்னா ஆ ஒழுங்கா அள்ளி வர்ற குப்பை தொட்டியில போடுறேன், சரியா?
குப்பை தொட்டில போடணும் தெரியாத, ட்ரை பண்றேன்.
ஒழுங்கா பண்ணு.
சரி, ட்ரை பண்றேன். ஏங்க வேலை நிறைய இருக்குது, சும்மா எப்ப பாரு இந்த லேப்டாப்பே நோண்டி இருந்தா எப்படிங்க?
எப்படி இருந்தாலும் அந்த உப்புமா தான் தரப்போற. அதவே கொடுத்துரு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி இருங்க, வேணா சொல்லாதீங்க, இருங்க, வெயிட் பண்ணுங்க. பாத்திரம் தேய்ச்சி நின்று தண்ணி அடிச்சுன்னு, ஐயோ இன்னும் இந்த வீடை பார்க்காதேன்னு சொன்னேன். இந்த நன்மங்கலத்துல வீடெல்லாம் நல்லா இருக்குன்னு நீ வேற கூட்டின்னு வந்த, இயற்கை சூழலா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். பாப்பா, ஐயோ என் ராசாத்தி, நான் போச்சுடி.
போச்சு. ஐயோ வராளே, வீட்டை திறந்துட்டாளே, வீட்டை திறந்துட்டாளே, என்ன பண்றதுனே தெரியலையே.
இரு ஏங்க குழந்தைய பார்த்துக்கோங்க. சரி, என்ன பண்றது?
ஐயோ வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
இன்னும் இந்த அக்காவை காணல, ஹால்லே இல்லை. இந்த பெரிய வீட்டை கட்டி வச்சு இதை தேடுறதுக்கே ரொம்ப நேரம். அக்கா
வந்துட்டியா?
அக்கா, என்னக்கா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிற?
என்னம்மா என்ன? அம்மா, இதை விட இந்த ஐஸ் வைக்கிறதெல்லாம் என்கிட்ட தான்.
அக்கா நீ ரொம்ப அழகா எங்கே போறக்கா?
இப்ப என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லு தாயே, எனக்கு வேலை இருக்கு தாயே.
இல்லக்கா. சரி, என்னக்கா பண்றது? ஊர் விட்டு ஊர் வந்துக்கிறேன், தேனியில இருந்து உன்னை நம்பிதான் வந்திருக்கிறேன் தெரியுமா? அன்பானவங்க இருக்கீங்க, அம்பேத்கர் சாலைன்னு வேற சொன்னீங்க, அதனால என்ன வீடு பார்த்தாரு எங்க வீட்டுக்காரு.
தேனி தேனியில தேனியில இருந்து வந்தது பத்தாது, அசோசியேஷன் என்னெல்லாம் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பேசணும் எதா இருந்தாலும், சரியா?
சரி, அது அப்புறம் கேக்குறேன்க்கா.
என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை?
இருக்கா இருக்கா. பாத்திரம் தேய்ச்சினே இருந்தேனா திடீர்னு அடிச்சுக்கிச்சுக்கா, தண்ணியே போல. நான் என்ன பண்றது? ரெண்டு குழந்தைங்களை வச்சுன்னு எனக்கா பாவம் எங்க வீட்டுக்காரர் லேப்டாப்பே வேலை செஞ்சுன்னு இருக்கிறாருக்கா. ஏதாவது பண்ணுக்கா.
அமைப்பாளர்கிட்ட போய் கேட்கணுமா? நான் என்னம்மா, நானாமா வேலை செய்ய போறேன்?
ஏக்கா அந்த மனுஷன் ஃபாரின்ல உட்கார்ந்து இருக்காருக்கா, நான் என்னக்கா பண்றது?
என்ன பண்ணணும் இப்ப சொல்லு.
எனக்கு அந்த சிங்க் அடத்தி எடுக்கிறதுக்கு உனக்கு ஆள் தெரிஞ்சா சொல்லுக்கா.
போச்சு அசோசியேஷனா? ஐயோ, திருப்பியும் அந்த பருப்புக்கு தான் ஃபோன் பண்ணணுமா? இல்லம்மா, பொறுப்பு பொறுப்பு. ஏம்மா தப்பா சொல்றீங்க? Hello sir, sir sir, Udaya நகர்ல இருந்து பேசுறோம் சார்.
ஹலோ, ஆ ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார் சார் சாரி சார், இது ஒரு சின்ன அப்ளிகேஷன் சார். இப்பதான் பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காங்க சார்.
ஆ சரி,
அவங்க ஏரியால அவங்க செப்டிக் டேங்க் அடைச்சிக்கிச்சான் சார். கொஞ்சம் எப்படியாவது கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடு.
செப்டிக் டேங்க் செப்டிக் டேங்க் அடைஞ்சிருச்சா?
இல்ல உங்களை எடுக்க சொல்லல, ஆள் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஆ ஆ சரி, இந்த அந்த வாரம் அந்த வந்துட்டு இருக்கேம்மா, அந்த வாரம் அந்த வாரம் ஆ வாரம்மா வாரம்மா.
வாங்க சார், கொஞ்சம் வந்து பாருங்க சார், வாங்க சார்.
ஆ எங்கம்மா?
சார் சார் நம்ம வீட்டுல இல்ல சார், பக்கத்து வீட்டுல கொஞ்சம் வந்து பாருங்க சார், ப்ளீஸ் சார், ப்ளீஸ் sir.
அப்படியா? பக்கத்து வீட்டில் என்ன வேணாம்? எங்கம்மா செப்டிக் Tank எங்கம்மா இருக்கு? எங்கம்மா எங்கம்மா செப்டிக் டேங்க் எங்கம்மா?
Sheila, ஆள்
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் பாப்பா.
அசோசியேஷன் இருக்கு.
அதேதான் அதேதான் புடிச்சிட்டேன்.
ஆ வணக்கம்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
அண்ணா வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம். உங்களை பத்தி ரொம்ப சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ சொல்லிட்டு பெருமை சொல்லிக்கிறாங்களா?
புதுசா வந்திருக்கவங்களும் ரொம்ப உதவி செய்றீங்க, thanks.
சரி சரி.
கால்வாய் அடைச்சிச்சுங்கண்ணா, தண்ணி அடைச்சிச்சுங்கண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா.
கால் அடைச்சா இருக்குமா இருக்குமா, நான் ஆளை வர சொல்கிறேம்மா. கால்வாய்க்கு ஆள் வர சொல்கிறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
அண்ணா அண்ணா உடனே வர சொல்லுவீங்கல்ல?
ஆ உடனே வரலாம். ஹலோ ஹலோ, ஆ சார், இந்த லாரி டிரைவருங்களா சார்?
எங்க வீட்டுக்காரர் வேற பாவம்.
இங்கே பாருங்கள், செப்டிக் டேங்க் அடைச்சிருச்சு சார், கொஞ்சம் லாரியை வர சொல்லுங்கள் சார். என்னது ரேட்டை கூட்டிட்டீங்களா சார்? ரேட்டை கூட்டினீங்கன்னா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார். நம்ம மக்கள் சார், நம்ம மக்களுக்காக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார். வாங்க சார், சீக்கிரம் வாங்க சார், சீக்கிரம் வந்து பண்ணுங்க sir. Okay sir, thank you sir, thank you sir. அம்மா சொல்லியாச்சுமா, வந்துடுவாங்கம்மா சீக்கிரம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
பாவம் சார் அவங்க, அதனால தான் கொஞ்சம்.
Okay madam, thank you madam.
பா எல்லா வேலையும் முடிஞ்சது. ஐயோ இவ்வளோ துணி இருக்குதே. ஓ உப்புமா சாப்பிட்டியா?
நான் கிளம்புறேம்மா, என்னை விட்டுருமா.
சரிப்பா, துணி இருக்குது நிறைய துவைக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் லேப்டாப்லயே வேலை செய். உன் பாஸ் கிட்ட சொல்லு, கொஞ்சம் டைம் கேளு. இதுக்கெல்லாம் நாங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, எப்படி பாப்பேன் அவ்வளோ வேலையை?
நான் ஆன்சைட்டே போயிடுறேம்மா, என்னை விட்டுருமா.
அதுக்கு தான் உன்னை இங்க வச்சிருக்கேன். நான் துணி வேற நிறைய இருக்குது, துவைக்கணும். வாஷிங் மிஷின் எங்க இருக்குது? பட்டன் எங்க இருக்குது தெரியல. புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு இடத்துல ஏடி உங்க அப்பா இந்த வேலையே பார்க்க சொன்னாட்டியா? வாஷிங் மிஷின் என்னடி பட்டன் ஆன் ஆகல?
அசோசியேஷன் இருக்கு.
அடி போடி, இப்பதான் நீ ரெண்டு தடவை போயிட்டு வந்தேன். சமத்து தான். ஆனா எப்படி கேட்கறதுன்னே தெரியல. வாஷிங் மிஷின் ஆன் ஆகலையே, ஐயோ என்ன பண்றது, என்னன்னு கேட்கறதுன்னே தெரியலையே. ஐஸ் வச்சிட்டேன் வேற ஒரு வாட்டி, என்ன கேட்கலாம்? சரி, நம்மளும் சாயந்தரம் ஃபங்க்ஷன் போகணும், தடவி விட்டுருவோம். அக்கா அக்கா அக்கா, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்க்கா இன்னைக்கு. என்னன்னே தெரியலக்கா.
நீ ஹாப்பியா தான் இருப்ப, நான் ஹாப்பி இல்லம்மா, நான் ஹாப்பி இல்ல. காலையில யார் முகத்துல முழிச்சனே தெரியல. காலையில இருந்து உனக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வீட்டுல ஒரு வேலை நடக்கல. இன்னைக்கு இப்ப என்னம்மா பிரச்சனை உனக்கு?
அக்கா, நம்ம ரெண்டு பேரும் வந்து தனித்தனியா பிறந்தாலும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த மாதிரி தான்க்கா.
போது இந்த இந்த கதையெல்லாம் வேணாம். உனக்கு இப்ப என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லு.
இருக்கா, சாயந்தரம் உன் கூடயே அசோசியேஷன் ஃபங்க்ஷன் வரலான்னு பார்த்தேன்க்கா.
அசோசியேஷன் போறியா? ஆ,
அது கூட வாஷிங் மிஷின் அடிச்சிருச்சு.
வரவே வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
அக்கா, என்னக்கா நீ தான் என்னமோ பெருமையாலாம் அன்னைக்கு பேசியிருந்த, ஒரு தங்கச்சிக்காக வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்றது கூட ஆள் தர மாட்டியா?
ஆமா, இரு இரு, எனக்கு ஆண்டு விழாக்கு வேற போகணும், லேட் ஆயிடுச்சு. இரு, நான் கூப்பிடுறேன்.
எனக்கு பார்த்து பேசி ஏதாவது பார்த்து பண்ண.
Hello sir.
Hello, ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. எப்பவும் அதே காலா?
Sir sir Nagarjun sir தானே சார்?
ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
சார்
ஏய் அங்கே மிஸ் பாரு, ஏ ஒழுங்கா படுறேன்.
hello sir, sorry sir, sorry sir, அடிக்கடி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஆ சரி
பாவம் எவ்வளவோ வேலை பார்க்குறீங்க சார், எல்லாமே தெரியுது. ஆனா உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கவே முடியல சார்.
சரி சரி.
பக்கத்து வீட்டில் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சான் சார்.
வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆச்சா? அதுக்கும் அசோசியேஷன் அம்மா.
ஆமா ஆமா.
சரிம்மா, வாஷிங் மிஷினை நான் ரிப்பேர் பார்க்க முடியாதும்மா.
இல்லை சார், உங்களை பார்க்க சொல்லலை சார், ஏதாவது ஆள் இருந்தா சொல்லுங்க.
இருந்தாலும் என்ன பண்ணுறேன், ஒரு ஆள் நம்பர் அனுப்பிச்சி விட்றேம்மா, நீங்கள் பேசிக்கோங்கம்மா. நான் அந்த நம்பர் அனுப்புகிறேம்மா, ஒரு நிமிஷம்மா.
Thank you sir, thank you sir,
அம்மா அனுப்பிச்சுட்டேன், பார்த்துக்கோங்க.
thank you sir, thank சார், நான் அனுப்பிச்சு விடுறேன் sir. Thank you sir, thank you sir.
ஒரே நிமிஷம். என்னங்க இந்த பாருங்கங்க, வேலையெல்லாம் பட்டு பட்டுன்னு முடிஞ்சிடுச்சுங்க. நீங்க பாட்டுன்னு லேப்டாப்ல பாருங்க. சம்பளம் இன்க்ரிமெண்ட் மட்டும் அடுத்த வாட்டி கேளுங்க.
பாப்பா, நமக்கு இந்த அசோசியேஷன் இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை. நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஜாலி ஜாலி சொல்லு, ஜாலி ஜாலி.
இரு இருங்க. நான் ஏண்டி என்ன இந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காத, புக்கை நீயே படிச்சுக்கோ. ஏதாவது டவுட் உங்க அப்பாவுக்கு கேளு. நான் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு வரேன் உங்க அத்தைக்கு. ஏ விஜய், ஹலோ விஜய், இந்த நாங்க புதுசா குடி வந்தோம்ல, அது பக்கத்துல ஒரு அக்கா இருக்குது. அது என்னமோ அசோசியேஷன்ல இருந்தா. காலையில இருந்து ஒரு மூணு வேலை சொன்னேன், பட்டு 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 பட்டுன்னு நடந்துச்சு. உனக்கு ஏதாவது வீட்டுல ஏதாவது இருந்தா டக்குன்னு சொல்லி நம்பர் கொடுத்து விடுறேன், சரியா?
கொழுப்பு பாத்தியா? அவளுக்கு செய்யறதே பெரிய விஷயம்.
நம்பர் முடியாது.
பக்கத்துல பக்கத்துல எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அக்கா நீ உள்ள வந்துட்டியா? அதான் கிளம்பிட்டேன்க்கா அஞ்சு நிமிஷத்துல அசோசியேஷனுக்கு.
கிளம்பு கிளம்பு.
அடுத்த காட்சி.
ரொம்ப அழகா இருக்கல? பொறாமப்படுறீங்க, பார்த்த விட்டு லைட்டா சிரிக்கிறீங்க. லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணை கண்ணம்மா கம்ப்யூட்டர் கரிய பாருமா. நான் வரையில ரொம்ப அழகா எண்ணி போறேன். அதான் எங்க வீட்டுக்காரர் வந்து என்ன பாலிஷா இருமா, எப்பவுமே மேக்கப் பண்ண. இந்த பார்லர் போயிட்டு வரும்போது இவ்வளவு அழகா பேசினு இருக்கிற நாய, இந்த தெரு நாய் தொல்லை தாங்கல. என்ன என்ன பண்ண? நான் கண்ணாடி போடணும்னா குறையா? நான் என்ன பண்றேன் பாரு. இன்னைக்கு இந்த தெரு ஃபுல்லா வேற ஆளுங்க இருக்கிறாங்களா? எட்டி எட்டி போறோம் தெருவுல. ஒரே நிமிஷம் குறைச்சிங்க. சாவு சாவு செத்துரும். ஆ இப்ப நீ பாடுறியா? எஸ்கே
ஐயோ, நாய் செத்து கிடக்குது. இதை யாரு பண்ணா? இதை வேற பண்ணிட்டாங்களா? ஐயோ, இது வேற. இனி யாருமே இதை தூக்கி கூட போட மாட்டாங்க. இது என்ன பண்றது? நாரி போயிருமே. ரோட்ல வேற நாரி போச்சுன்னா இந்த பக்கம் பக்கம் இருக்கிறவங்க எப்படி எப்படிதான் பக்கத்துல நடு ரோட்ல யாருக்காச்சும் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எந்த அறிவு கெட்டவன் பக்கத்து வீட்டுக்காரி பண்ணியிருப்பாளோ? ஐயோ, யாரா இருக்கும்? எட்டி பாக்குற மாதிரி இருக்கு. இவதான் செஞ்சிருப்பாளோ?
என்னக்கா நாய் செத்து கிடக்குதா? ஐயோ, யார் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல.
தெரியாது தெரியாது, நீ தான் பண்ணியிருப்ப. சரி, இதையும் செய்வோம்.
நாய் ஒரு அறிவுள்ள ஜீவன், அதை கூட சாவச்சிட்டு போறாங்க பாரு. என்ன ஊரோ.
ஹலோ சார், நாகராஜன் சாரா?
ஹலோ, ஆ சொல்லுங்க மேடம்.
சார் சார் இங்க இந்த அம்பேத்கர் படம் கோயில் இருக்குதுல்ல சார், அந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு நாய் செத்து கிடக்குது சார்.
ஆமா,
அது இப்போ யாரு பண்ணான்னு தெரியல சார்.
அப்படியா? சரி.
சுத்தி சுத்தி பார்த்தேன், கேமரால தான் சார் பார்க்கணும், யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் சார்.
அப்படியா? சரி
ஆனா இப்போதைக்கு ரொம்ப ப- பிள்ளைங்களாம் குழந்தையெல்லாம் இருக்கு சார்.
சரி சரி சரி. இப்போ நாயை அடக்கம் பண்ணணும்.
பாருங்க சார், எப்படியாச்சும்
அதை தெளிவா சொல்லுங்க. நாயை அடக்கம் பண்ணணுமா? வண்டி எடுத்து வரேங்க.
ஆமா சார், கொஞ்சம் அதை மட்டும் எடுத்து கொஞ்சம் கொடுத்துருங்க சார்.
வண்டி வண்டி எடுங்கோ, மாலையை ஆமாம்மா, ஒரு புள்ளியை மட்டும் தோண்டி வைமா, அந்த வரமா வண்டி எடுத்து வரேன்.
இல்ல சார், கொஞ்சம் அதை மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க சார்.
ஆ சரி மேடம், சரி மேடம், சரி மேடம்.
ஏன்பா நான் சாவடிச்ச மச்சான் ஒரு நாயை
நாயை எடுத்தது மட்டும் இல்லாம அதுக்கு அடக்கம் கூட பண்ணுவீங்களா சார்? இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்களே சார்.
இங்க பாரு, அதுக்கு நாங்க சார்ஜ் போட போறோம் இனிமே.
ஐயோ வேணாம் சார், இதை மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க சார்.
நான் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. நன்றிம்மா, நன்றி நன்றி
ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ஏன்பா நான் ஒரு நாயை காலில் போட்டு தரேன்னு சொன்னேன்ல, அது அந்த அம்மா வந்து அள்ளிடுச்சுப்பா.
நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த அசோசியேஷன் பண்ற வேலையெல்லாம் இப்ப இப்ப புரிஞ்சிச்சு யார் இந்த வேலையை பண்ணதுன்னே.
ஏம்மா
இரு உனக்கு வரேன்.
சப்ஸ்கிரிப்ஷன் கொடுமா. காட்சி, அடுத்த காட்சி. சப்ஸ்கிரிப்ஷன் கொடுமா.
ஏங்க யாருங்க நீங்க? உங்க பேர் என்ன?
நான் பாலன்மா, பாலன் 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 பாலன்.
என்னது பாலாவா? போ பாலனா? போன வாரம் யாரோ குமரன் யாரோ வந்தாங்க, இப்ப என்ன?
குமரன். நான் குமரன் கிடையாதுமா, நான் பாலன். வயசானவங்க தெரியல, பாலன்.
எப்ப இந்த ஏரியாக்கு நான் புதுசா வந்திருக்கேன்ப்பா, ஒரு ரெண்டு மாசம் தான் ஆகுது வந்து.
அப்படியாம்மா, சரி. வேற சரி, எனக்கு தெரியாதும்மா.
சரி, எனக்கு இன்னும் சந்தேகமாகுது, தள்ளி நில்லு, தள்ளி போ.
ஆ
பாலன்ற குமரன்ற சரி, நீ அத்திர போற, தள்ளி நில்லு, கேட்டுக்கு வெளியே நின்னு பேசு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. இந்த சப்ஸ்கிரிப்ஷன் கொடுமா.
சப்ஸ்கிரிப்ஷன்னா
ஆ சப்ஸ்கிரிப்ஷன்மா, சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன்.
ஆ என்னது? இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஆ
குப்பைகளை எடுத்து கொட்டினீர்களா?
இல்லைம்மா, நான் எதுவும்
எடுத்த குப்பையை ரீசைக்கிள் பின்னில் போட்டீர்களா? போடவில்லை. போஸ்ட் கம்பத்தில் ஏறி போஸ்ட்மேன் வேலை செய்தீர்களா? அதுவும் செய்யவில்லை. செத்து போன நாயை புதைத்தீர்களா? செய்யவில்லை. அப்புறம் உங்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் சப்ஸ்கிரிப்ஷன்?
அம்மா சந்தாம்மா. சப்ஸ்கிரிப்ஷன்னா சந்தா, தமிழ்ல வந்து சந்தான்னு சொல்லுவாங்க.
ஏன்பா எனக்கு இந்த சந்தா பந்தா எல்லாம் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சமந்தா தான்.
அப்படியா?
ஐயோ ஏதோ சத்தம் வருது. ஆரம்பிச்சுட்டா, காலையிலேயே ஆரம்பிச்சுட்டா. என்னம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை?
ஏங்கா இங்க வாக்கா, போன வாரம் இருக்கா இருக்கா இருக்கா, நீ டென்ஷன் ஆகாதக்கா, நீ டென்ஷன் ஆனா எனக்கு மனசு வலிக்கும்க்கா.
இங்க வா, யாரு யாருக்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணி காலையில இருந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது. முதல்ல சொல்லிட்டேன்.
அக்கா அக்கா இருக்கா இருக்கா, போன வாரம் ஒரு நாடக குழுல வந்து ஒரு டைலாக் கொடுத்தாங்களா, அதை சொன்னா நமக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னாங்கல்ல, ஆனா என்னால் வந்து ஏதோ பாலாங்களான்னு பேச சொல்லியிருந்தாரு, அதனால அவர்கிட்ட சொல்லி காமிச்சேன்.
ஆமா, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா உனக்கு? காலையில இருந்து எத்தனை வாட்டி என் வீட்டுக்கு வந்த? என்னென்ன வேலை நடந்துச்சு உனக்கு? யார் தெரியுமா இவரு?
யாருமே தெரியலையே.
யாருமே தெரியல. தெரியாம நீ பாட்டு நாடக கம்பெனில இருந்து பேசிட்டு இருக்க. நீ காலையில இருந்து உன் வீட்டுக்கு தான், உன் வீட்டுல என் வீட்டுல இருக்கிற வேலையை விட்டுட்டு அவர் வீட்டுல உள்ள வேலையை விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வீட்டுக்காரம்மா எவ்வளவு திட்டு திட்டுறாங்க தெரியுமா? வீட்டுக்கே உழைச்சிட்டு இருக்கிற, வீட்டுல வீட்டுல ஊருக்கே உழைக்கிற, வீட்டுக்கு ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறேன்னு அந்த அம்மா அவரை போட்டு அந்த பாடுபடுத்துறாங்க. ஆனாலும் ஊருக்காக உழைச்சிக்கிட்டு பாவம் எப்படி தேஞ்சு போய் கிடக்காங்க பாரு.
அக்கா அக்கா ஒரே கன்ஃபியூசன் ஆயிடுச்சுக்கா,
கன்ஃபியூசன் கிடையாது. சங்கத்துல இருந்து பொறுப்புல இருக்கிறவர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குற கேக்குறாரு. நீ என்ன சொல்ற? நீ என்னென்ன வேலை நடக்குது தெரியல உனக்கு சங்கத்துல இருந்து. இங்க வா, இங்க வா.
கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டோமோ.
இங்க காலையில இருந்து என்னென்ன வேலை நடந்துச்சு சொல்லு. உனக்கு என்னென்ன வேலை செஞ்சு
ஐயோ, உங்ககிட்ட ஒரு வேலை ரெண்டு வேலை சொன்னா பரவாயில்ல, எனக்கு உங்ககிட்ட வேலை வாங்குறது எனக்கு பெரிய வேலையாகுது.
பாரு, நேற்று என்ன சொன்னேன்? குப்பைய வாரி குப்பை தொட்டியில குப்பை குப்பை கூட வருதா இல்லையா?
வருதுக்கா. அந்த டைம் நான் எந்திரிக்கணும்ல.
டெய்லி குப்பை வண்டி, டெய்லி குப்பை வண்டி வருது.
என் வீட்டுக்காரர் பாவம் தெரியுமா, காலையில வேலை செய்யறாரு.
டெய்லி குப்பை வண்டி வருது.
அது எட்டு மணிக்கு வருதுக்கா.
மரக்கழிவு அள்ளுறதுக்கு வாரத்துல ரெண்டு தடவை பெரிய டிராக்டர் வருது.
சரி வருது.
அப்புறம் என்ன வருது? தண்ணி வரலைன்னா என்ன சொல்ற? உடனே போன் அடிச்சா தண்ணி அடுத்த அரை மணி நேரத்துல தண்ணிக்கு ஏற்பாடு பண்றாங்க. யாரு? சங்கத்து மூலியமா பஞ்சாயத்துல சொல்லி பண்றாங்க.
சரி ஆமா பாவம். ஆமா கரெக்ட் தான்.
அடுத்தது என்ன செய்யறாங்க சொல்லு சொல்லு.
ஐயோ
ஈபி வரலன்னு உடனே அரை அரை மணி நேரத்துல தேங்காய் சட்னி அரைச்சு குடுத்திய உங்க வீட்டுக்காரருக்கு எதுல வந்தது?
ஐயோ, தேங்காய் சட்னி அச்சுமா அரைக்கலக்கா.
இல்லையா? என்கிட்ட பொய்ய சொல்லிட்டு கரண்ட வர வச்சுட்டு ஏசி போட்டு படுத்திருக்க, ஏசி போட்டு படுத்திருக்க, ஏசி போட்டு படுத்திருந்திருக்கிற நீ.
இல்ல எங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவரா, நான் கை வலி போறேன்க்கா ஒரே உப்புமா பண்ணிட்டாரு. சரி வந்துச்சு போல இது.
சரி விடு, இதெல்லாம் விட்டு இன்னும் என்னென்னலாம் நம்ம சமூகத்துல இங்க செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கத்துலன்னு சொல்லவா? பதிமூணு வருஷமா நம்ம இந்த ரோட்ல மூடியோட சேர்ந்த கால்வா வேணும்னு முதல்ல இருந்தே கேட்டுட்டு இருந்தாங்க. எங்க சங்கத்துல இருந்து தான் பொறுப்புல உள்ள எல்லாரும் பஞ்சாயத்துல பேசி தொண்ணூறு மீட்டருக்கு மூணு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் மீட்டர் இங்க பாரு, மழைநீர் கால்வாய் மூடியோட கூடிய கால்வாய் போட்டிருக்காங்க.
ஆ அன்னைக்கு சொன்னியே நம்ம பஞ்சாயத்துல சொன்னாங்க. ஆ சரி புரியுது புரியுது புரியுது. ம்.
அது மட்டும் இல்ல, நமக்கு தேவையான எல்லா வசதியும் என்னென்னலாம் வேணுமோ, இதுல யாருக்காவது ஏதாவது ஒரு டவுட் இருந்தா அவங்களே இப்ப கேட்கலாம். என்னென்ன வசதி வேணும் உடனே எங்க பாரு, கரண்ட்டுக்கு இப்ப ஒரு போஸ்டர்ல லைட் எரியலனா அடுத்த நிமிஷமே நம்ம சார் என்ன பண்றாரு, பஞ்சாயத்துல சொல்லி அடுத்த நிமிஷமே லைட் எரியுது. தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க, ஈபிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, வீட்டுல வீட்டுக்காரவங்க செய்யற வேலைகளை வீட்டுக்காரவங்க எல்லாரும் ஜாலியா தான் இருக்காங்க. சங்கத்துல உடனே ட்ரிங் ட்ரிங் போன் பண்ணி வர சொல்றேன்ல, எல்லா வேலையும் எப்படி நடக்குது?
ஆமா. ஐயோ நீ தனியா ஆள் வச்சுக்கிறான்னு நினைச்சேன்க்கா.
தனியாள் இல்ல, சங்கம் சேர்ந்து செய்யறோம்.
ஓ ஆ
அது மட்டும் இல்ல, நம்ம சங்கத்துல நம்ம ஏரியால மட்டும் நடக்கல, நம்ம சங்கம் நன்மங்கலம் கிராமத்துக்கே பெருமாள் நகர்ல அந்த தெரு மெயின் ஸ்ட்ரீட் இருக்குல்ல, குண்டு குழியுமா கிடந்துச்சு.
ஓ இந்த குரூப்ல ஒரு மார்க்ஸ் பிரதர்னு ஒருத்தர் டைலாக் எல்லாம் போட்டாரு, அதுவா அவரா?
நம்ம சங்கத்துல இருந்து நாலு தடவை எங்க நெடுஞ்சாலைத்துறைக்கு லெட்டர் போட்டிருக்கோம்.
ஓ
அது மட்டும் இல்ல, நம்ம ஏரியால மட்டும்தான் பஞ்சாயத்துல ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற எல்லாரும் வரி கட்டுறோம். எதுக்கு? நம்ம சங்கத்துல இருந்து வலியுறுத்தி அவங்க அவங்களோட அவங்க அவங்களோட என்னது அவங்களோட டியூட்டிய நம்ம அழகா செய்ய வைக்கிறோம்.
ஆமா ஆமா, போன வாரம் கூட ஒருத்தர் சொன்னாரு.
அது மட்டும் இல்ல, அரசு துறையாக சேர்ந்த எல்லா என்னென்னலாம் டவுட் இருக்கோ எல்லாமே சங்கத்துல வந்து கேட்டு அவங்க மூலியமா எல்லாமே செஞ்சுக்கலாம். நமக்கு என்னென்னலாம் டவுட் இருக்கு, நமக்கு என்னென்னலாம் தேவைகள் நம்ம ஏரியால எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறாங்க நம்ம சங்கம். இவ்வளோ செய்யற போது அது மட்டும் இல்லாம நம்ம பள்ளிக்கூடம் இங்க பாரு, எங்க ஏரியால ஒரு ஸ்கூல் இருக்கு. ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு விளையாடுற அரசு ஸ்கூல் படிக்கிற பள்ளை பிள்ளைங்களுக்கு தேவையான
ஆமா ஆமா, தலைவர் வந்து கொடுத்தாருன்னு சொன்னாங்க.
விளையாட்டு உபகரணம் எல்லாத்தையுமே நம்ம சங்க தலைவர் செயலாளர் எல்லாம் சேர்ந்து நம்மளோட தலைவர்கிட்ட பேசி பஞ்சாயத்து மூலியமா வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ என் பொண்ணு கூட வாங்கிட்டு வந்தாக்கா.
இதெல்லாம் வாங்கிக்கோ. ஆனா அதுக்கப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் கேட்டா மட்டும் சப்ஸ்கிரிப்ஷனு சமந்தா கதையெல்லாம் பேசுவ. இப்ப சொல்லிடுறேன், ஒழுங்கா தொலைல.
ஏக்கா, நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? அந்த அசோசியேஷன் நீ இவ்வளவு பில்டப் எல்லாம் கொடுத்தோன்னே கார்ல வந்து இறங்குவாரு, சும்மா ஒரு லேப்டாப் வச்சுன்னு பணம் ச- கேட்பாருன்னு நினைச்சேன். இவர் ரொம்ப சிம்பிளா பல ஆயுதம் வந்து பேண்ட்டை போட்டு வந்தா பாவம்
வேலை செஞ்சு செஞ்சு போறது எதுக்கு தெரியுமா பாவம்.
அந்த கன்ஃபியூஷன் தான்க்கா. பிரதர், ரொம்ப மன்னிச்சிடுங்க பிரதர்.
ஆ, ஓகேம்மா, ஓகேம்மா.
பாலாவா பிரதர் உங்க பேரு?
நீங்கள் வந்து பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா. ஏழை அதாவது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் மாதிரி சங்கத்தில் நாங்கள் வந்து வந்தவங்க எல்லாரையும் சேர்த்துப்போம்.
ம்.
ஸோ நம்மளுடைய சங்கம் இன்னும் வந்து நிறைய மெம்பர்ஸ் வந்து நீங்கள்லாம் வந்து ஜாயின் பண்ணாதாம்மா நம்ம சங்கத்தை வளர்க்க முடியும்.
அப்படியே நில்லுங்க, எங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்கணுங்க.
இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் செய்யணும்.
நானூறு ரூபாய் தானே கம்மி பண்ணுவீங்க?
ஆமாம்மா, வெறும் only four hundred rupees only தான்.
நான் வெறும் நானூறு ரூபா தான். இரு இரு இரு, இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஏழ்மை நிலைமையில இருக்கனால கொஞ்சோண்டு ஏத்தலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
கம்மி ஏதாவது பண்ணுவீங்களா? ஐயோ, எங்க வீட்டுக்காரர்கிட்ட நானூறு ரூபாய் கேட்க.
அதனால உன்னோட காசை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடு.
ஏங்க, காலையில இருந்து வாஷிங் மிஷின் ரிப்பேரு, கரண்ட் இல்லை, எல்லாமே சொன்னேன். உங்களை டிஸ்டர்பே பண்ணல. நானூறு ரூபாய் அந்த அசோசியேஷன்ல போய் எல்லா வேலையும் செய்வாங்க. நாளைக்கு வீடு பெருக்க ஆள் இல்லைன்னா கூட ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நானூறு ரூபாய் கொடுத்துடலாமா?
அம்மா, எனக்கு இதுல எதுவும் டயலாகே இல்லம்மா, நீயே பேசிருமா.
ஏப்பா, குடுக்கலாமா வேணாம் நீ சொல்லுப்பா.
ரூபா ரூபா அப்படின்னாலே
அம்மா, சம்பளம் வாங்குறல்லம்மா, கொடுத்துருமா.
சரி, நானூறு ரூபாய், நானூறு ரூபாய் பாப்பா.
இவர்கிட்ட ஒரு நானூறு ரூபாய் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குறேன்.
அசோசியேஷன் இருக்கு.
வாவ், அசோசியேஷன் இருக்கு. ஏங்க, என்னங்க நானூறு ரூபாய்? என்ன ஒரு மெம்பர் ஆக்கிக்கோங்க.
சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கறதுக்கே நாலு லிட்டர் பால் குடிச்சிருக்கிறோமா ரெண்டு பேரும் ஆபீஸ்ல.
சரி, இந்த நானூறு ரூபாய் கொடுக்குற இது கிஃப்ட் கிஃப்ட் என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் உண்டா?
ஆமா, வருஷத்துக்கு ஆண்டு விழாவுக்கு கிஃப்ட் வேற கொடுக்குறோம். அந்த நானூறுரூவா சப்ஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கிஃப்ட்டும் கொடுக்குறோம் உங்களுக்கு. ஸோ எவ்வளோ பெரிய தாராள மனது கொண்ட நிர்வாகிகள், தாராள மனது கொண்ட மக்கள் எல்லாரும் இருக்கோம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் தேவையே மகேசர் தேவைமா. அதனால மக்கள்
இருங்க சார், இப்பதான் ஞாபகம் வருது. நானூறு ரூபாவை முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளுக்கு டிவைட் பண்ணி பார்த்தேன். எங்க வீட்டுக்காரர் வேற கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரா, அப்ப ஒரு நாளைக்கு எவ்வளவு வருதுன்னா ஒன்னாயிரம் ரூபாய் வருது. சரி, இவ்வளவு வேலை செய்யறாங்களா, ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டான். நீங்க கொடுப்பீங்களா எல்லாரும் ஒரு ரூபாய் ஒரு நாளைக்கு குடுக்குறீங்களா? சரி, நானும் கொடுத்துறேன். என்ன பண்ண, எங்க ரிட்டர்ன் கிஃப்ட் எப்போ வருங்க?
நாங்கள் ஆண்டு விழா.
ஏமா இதுக்கு சப்ஸ்கிரிப்ஷனே கொடுக்க போற ரிட்டர்ன் கிட்ட பத்தி பேசுறேன். முதல்ல வேலையை பார்த்து வா.
சரி, எங்க அக்கா எனக்கு வாங்கி வந்துடும், நான் கொடுத்துறேன்.
ஆ ஆ சரி,
Thank you, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் மிக்க நன்றி.